ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆமாங்க, சங்கீதக்காரனான தாவீது இப்படியாக கர்த்தரை போற்றி பாடுகிறார். கர்த்தர் இரக்கம் உள்ளவரா. நம்ம இன்றைக்கும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். கர்த்தருடைய சாயல் என்று சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை உபயோகப்படுத்துகிறோம். கர்த்தருடைய சாயலாய் தான் ஆண்டவர் நம்மளை படைச்சாரு. ஆனா கர்த்தருடைய சாயலாய் ஆண்டவர் எப்படி இரக்கம் உள்ளவராய் இருக்கிறாரோ அதை போல நம்ம இரக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஆராய்ஞ்சு பார்க்கலாமா? இன்னைக்கு ஆண்டவர் ஏற்ற தாழ்வுகள் இல்லாதபடிக்கு எல்லா ஜனங்களையும் எப்படி இரக்கம் உள்ளவராய் நடத்துகிறாரோ அத போல அவருடைய சாயலை வெளிப்படுத்துகிறதற்கு நாமும் அப்படி எல்லா ஜனங்களுக்குள்ளாகவும் ஏற்ற தாழ்வுகள் இல்லாதபடிக்கு எல்லாருக்குள்ளாகவும் நம்ம இரக்க குணம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்டயும் நம்ம கேட்க போறோம், ஆண்டவரே அந்த இரக்க குணம் எங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்க இன்றைக்கு எங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நீங்க எப்படி எல்லா ஜனங்கள் மேல இரக்கம் உள்ளவராய் இருந்தீரோ அத போல ஆண்டவரே நாங்களும் இரக்கம் உள்ளவர்களா இருந்து தேவ சாயலை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. அப்பா, நீர் எப்படி இரக்க குணம் உள்ளவராய் இருந்தீரோ அதே போல ஆண்டவரே எங்களுக்கும் அந்த இரக்கத்தை கற்றுக் கொடுப்பீராகன்னு சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர் எப்படி எல்லா ஜனங்கள் மேலேயும் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறீரோ ஆண்டவரே, எங்கள் மீது எப்படி இரக்கம் கொண்டிருக்கிறீரோ அதே போல ஆண்டவரே எல்லா ஜனங்கள் மேலும் நாங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருந்த தேவ சாயலை வெளிப்படுத்துகிறவர்களாக, கனிகளை கொடுக்கிறவர்களாக கர்த்தர் நீர் மாற்றுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இதை பார்த்து கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கத்தை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.